الحمد لله الحمد لله الذي وكفى الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين واصحاب الماجدين أما بعد فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله الشيطان الرجيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون صدق الله العلي العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم الراحمون يرحمهم الله يرحمهم الرحمة ارحموا من في الأرض يرحمكم من في السماء صدق رسول الله الكريم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني سبحانك لا علم لنا الا علم ما علمتنا انك انت العليم الحكيم இவ்வுலகைப் படைத்து பரிபாளித்துக் கொண்டிருக்கின்ற பேரறிவன் அல்லா ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரைத்தான் இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணன் நபி செல்லம் அலிசல்லம் அவர்கள் மீது அவர்களை பின்பற்றிய சா பாக்கள் தாபின் கபா தாபின் கல ஒக்கல் மற்றும் இங்கே கொழுமை இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாவோடைய வற்றா கண்ணை என்றென்றும் உண்டாக்கணும் கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரிய கிளேஸ் அவர்களே உங்கள் அனைவருக்கும் சலாமை சலாமிக்கு எடுத்துக்கொள்ளினேன் அஸ்லாம் அலைக்கு அரகமத்தர் கணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவர் பேசவர்களே இன்று ஒருவருக்கொருவர் இடையே மஹப்பத் அன்பு என்பது மிக குறைந்து போய்விட்டது இன்று பெற்றெடுத்த தாய் மீது பெற்றெடுத்த தாய் மீதும் தந்தை மீதும் பிள்ளைகளுக்கு அன்பு இல்லை அதே போல கட்டிய கணவர் மீதும் அனைவருக்கு அன்பு இல்லை மனை மீது கணவனுக்கு அன்பு இல்லை மாமியார் மீது மருமகளுக்கு அன்பு இல்லை மருமகள் மீது மாமியாருக்கு அன்பு இல்லை நண்பர்கள் மீது நண்பர்களுக்கு மற்ற நண்பர்களுக்கு மகப்பத் இல்லை அன்பு இல்லை இப்படியாக நான் பார்க்கின்ற போது மகப்பத் மீது குறைந்து போயு ஒவ்வொருவரும் தாம் நலமாக இருந்தால் போதும் அடுத்தவனை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்கு சென்று விட்டார்கள் இஸ்லாமிய மார்க்கம் இந்த அன்பின் மூலம்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அல்லாவும் அவனுடைய தூதரும் மகப்பத்தை ஒருவருக்கொருவர் இடையே உள்ள அன்பையும் மகப்பத்தையும் விரும்புகின்றார் ஆனால் சைத்தான் அதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறான் சைத்தானுடைய குணம்தான் ஒருவருக்கொருவர் பகைமை மூட்டுவது வஞ்சகமாக செயல்படுவது ஏமாற்றுவது அடுத்தவனை வெறுப்பது ஒதுக்குவது இது எல்லாமே சைதானுடைய குணங்கள் ஆனால் நாம் எல்லாவும் அவனுடைய தூதரும் கற்றுத்தந்த பண்புகளை கடைபிடிக்க வேண்டிய கட்டாய தருணத்தில் இருக்கின்றோம் இன்று அன்புக்கு ரொம்ப பஞ்சமாய் போக வேண்டும் அன்பு என்பது அறவே இல்லை நிறைய இடங்களில் வந்து எல்லாமே பம்பு செய்வது சண்டை போடுவது அடிப்பது வெட்டுவது குத்துவது இப்படி தான் இருக்கிறாங்க பகைமை பாராட்டுவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீண்ட காலம் பேசாமல் இருப்பது அண்ணன் தம்பிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படுவது சகோதர சகோதரிகளுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படுவது இப்படியாகத்தான் இன்றைய வாழ்க்கை கொண்டிருக்கிறது உண்மையான மகம்பத்துக்கு இன்று இடமே இல்லை என்ற சூழ்நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமியக்குரியவர்களை சோகர்களை மிக யோசிக்க வேண்டிய தருணம் சிந்திக்க வேண்டிய தருணம் மகம்பத்து மிகவும் அதிகம் மிகவும் குறைந்து போய்விட்டது மிகவும் குறைந்து போய்விட்டது திருமலை குரானில எல்லாத்துல பேசுகின்ற போது இல்லாமல் அவன் இவா மூமின்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று சொல்கின்றான் ஒரு தேர்ட் பர்சனை வந்து நம்ம சகோதரனாக எப்ப நினைக்க முடியும் அவன் மேல மகப்பிருந்தாலும் என்னென்னு சொன்னா அவன் யார் அவனுக்கு ஏன் நான் செய்யணும் உதவி செய்யணும் அவன் எப்படியோ கேடு கட்டு போன எனக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கு இருக்கு அப்போ அடுத்தவன் தேர்ட் பர்சன் ஒரு மூன்றாவது மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்தால் அப்போது தான் நமக்கு அவன் மேல மகப்ப இருக்குதுன்னு அர்த்தம் அப்பதான் அல்லாஹால சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நாம் செயல்படுத்தியவர்களாக ஆகும் இன்னமல் மூமின்னு மூமின்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று சொல்கிறான் அப்ப கூட பிறந்த சகோதரனையே இவன் சகோதரனாக நினைக்கிறது இல்லை அவன் எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி இவன் மட்டும் நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் அவனை கவனிக்கிறது இல்ல அவனுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறது இல்லை அப்படி இருக்கும்போது தேர்ட் பர்சன் மூன்றாம் மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு மூமினை பத்தி இவன் எப்படி யோசிப்பான் மூன்றாவது மனிதனாக இருக்கக்கூடிய அனைவரும் சகோதரர்கள் அவனுக்கு ஒரு துன்பம் என்றால் இவன் இவனுக்கு வந்து வழி ஏற்படும் இவன் அதை பத்தி உணரணும் அவன் தான் சகோதரன் அப்ப இப்படிப்பட்டவர்களைத்தான் அல்லாவத்தாலா விரும்புகிறான் பசுலிவு பயன் அக உங்கள் சகோதர்களிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை சீர்திருத்தி வையுங்கள் சீராக்கி வையுங்கள் சமாதானத்தை ஏற்படுத்தி வையுங்கள் என்று இடையே சண்டை நடக்கின்ற போது நாம் உள்ளே நுழைந்து அவர்கள் இருவரு இருவருக்கு இடையே நாம் சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் அதை விட்டுவிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் இடையில நம்ம அதிகமாக பகைமையை ஓட்டுவது அவன் உன்னையை பற்றி எப்படியெல்லாம் பேசினான்னு தெரியுமா ஆ உன்னை பற்றி தகாத வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட போய் சொல்கிறது இவனை பற்றி அவன்கிட்ட போய் சொல்கிறது ரெண்டு பேருடைய பகமே இன்னும் அதிகமாகும் அப்படியான வேலைகளை தான் இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள் கணிதக்குரிய இஸ்லாமிய புரிவினை சோறுகளே மகப்பத் மிகவும் அருகி போய் விட்டது மிகக் குறைந்து போய்விட்டது நபி சல்லனாலிசம் இருப்ப சொல்லக்கூடிய செய்தி ஆர் கிராஃபிமும் ஏறமகும் ஒரு ரஹமான் ஒருவருக்கு ஒருவர் அன்பு காட்டக்கூடிய அன்போடு வாழக்கூடிய அந்த மக்கள் மீது அல்லாஹால ரஹ்மான் ஆகிய அல்லா அன்பு காட்டுகிறது ஒரு நம்ம நாலு பேர் நம்ம ஒரு மகல்லாவில் ஒரு பத்து பேர் மகப்பத்தோட வாழ்ந்தா அந்த அந்த பத்து பேர் மீது அல்லாஹால அருள் புரிகின்றார் அல்லா விரும்புகிறான் அத்தகைய மனிதர்கள் சண்டை ஓட்டிற்குள்ள அல்லா விரும்புகிறது இது மாதிரி மஹ்பத்தோட அன்போட பழகக்கூடியவர்களைத்தான் நல்லா விரும்புகிறோம் எனவே கணித்துக்குரிய இஸ்லாமிய பெரிய அவர்களை சிந்திக்க வேண்டும் அன்பு காட்டவர்கள் அன்பு காட்டக்கூடியவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பு காட்டக்கூடியவர்கள் மீது ரஹ்மான் அன்பு காட்டுகிறான் எனவே இரகமும் மண்மா நீங்கள் பூமியில உள்ளவர்கள் மீது அன்பு காட்டுங்கள் வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது அன்பு காட்டுவான் மனிதர்கள் மீது நாம் அன்பு காட்டி ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இணக்கமாக வாழுகின்ற போது அருள் அருங்குறுகின்றான் நாம் அடுத்தவனுக்கு ஒரு ஏழை மனிதனுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுக்கிறோம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அல்லாத நமக்கு பல மடங்கு கொடுக்கும் அதை மனிதன் நினைக்க தொடங்கி விட்டாலே மனிதர்கள் மீது பிற மனிதர்கள் மீது அன்பு காட்ட தொடங்கி விடுவான் அப்போ அடுத்தவருக்கு கொடுப்பது உதவி செய்வது அன்பு காட்டுவது இணக்கமாக வாழ்வது இதைத்தான் அல்லஹு தாலா விரும்புகிறான் எனவே கன்னியத்துக்கு இஸ்லாம் பிரியர்களே சுவர்களே நபிசுல்லா அலே செல்லும் சொல்லக்கூடிய இந்த செய்தி திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இது நமக்கு மிக முக்கியமான செய்தி நாம் ஒருவருக்கு ஒருவர் அன்போடும் மகப்பத்தோடும் பிரியத்தோடும் வாழ்கின்ற போது அல்லஹு தாலா நம்மீது அன்பு கொள்கின்றான் இந்த நிலத்தில் உள்ள மக்கள் மீது நாம் அன்பு கொள்கின்ற போது வானத்தில் உள்ள இறைவன் நம் மீது மகப்பத் அன்பு கொள்கின்ற அல்லாவுடைய மகப்பத் நமக்கு கிடைக்கும் நாம் மனிதர்கள் மீது அன்பு செலுத்துகின்ற போது இறைவனுடைய அன்பு இறைவனுடைய மகப்பத் நமக்கு கிடைத்து விடுகிறது இறைவனுடைய மகப்பத் நமக்கு கிடைத்து விட்டால் வேற என்ன வேண்டும் அதை விட ஒரு ஒண்ணுமே தேவையில்லை இல்லை அல்லாவுடைய மகப்பத்தே நமக்கு கிடைச்சிருச்சு சொன்னா நம்ம சொர்க்கத்தில் நுழைவதற்கான வழி அதுதான் அப்போ அன்பை பெறுவதற்கு இந்த மனிதர்கள் மீது நான் அன்பு காட்ட வேண்டும் கணிதக்குரிய இஸ்லாமியர்களே இன்று அன்புக்கு பஞ்சமாகி போய்விட்டது இந்த மஹம்பத் குறித்து நபிசல்ல சொல்கின்றார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்கு தனக்கு எதை விரும்புகிறானோ அதை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்பா விரும்பாமல் அவன் மீமான் கொண்டவனாக ஆக மாட்டான் அப்ப எனக்கு எது விருப்பம் நான் நல்ல விதமா வாழணும் அப்படிங்கிறது எனக்கு விருப்பம் அதே போன்ற விருப்பத்தை தான் உன்னுடைய சகோதரனுக்கு நினைக்கணும் அவனும் நல்லா இருக்கணும் அவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைத்தால் அப்பதான் நம்ம ஈமான் கொண்டவராகவே ஆகும் மகப்பத் இல்லை என்று சொன்னால் ஈமானுக்கு அந்த வேலை இல்லை மகப்பத்து தான் மிக முக்கியமானது அப்ப நாம் நமக்கு விரும்புவதை பிற சகோதரர்களுக்கு விரும்ப வேண்டும் அப்போதுதான் நம்முடைய ஈமான் இருக்குதுன்னு அர்த்தம் நமக்கு ஈமான் இருக்குது என்று அர்த்தம் இல்லைன்னு சொன்னால் நமக்கு ஈமான் இல்லை உங்களில் ஒருவர் விரும்புவதை தன்னுடைய விரும்பாமல் அவர் ஈமான் கொண்டவராக விரும்பாத வரை அவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார் அப்ப என்னுடைய சகோதரர் நல்லா இருக்கணும் அவன் நல்ல விதமா வாழணும் அவன் தன்னுடைய வியாபாரத்துல நல்ல விதமா கொஞ்சம் லாபத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவிற்கு நேசத்தோடு நாம் இருக்க வேண்டும் வியாபாரத்துல சில பேர் செய்வாங்க தன்னுடைய தன்னுடைய வியாபாரம் தனக்கு நல்ல வியாபாரம் நடக்குது அப்படி நடந்து கொண்டு இருக்கின்ற போது சில பொருள்களை கேட்டு மக்கள் வருகின்ற போது எதிர்கடையை பார்த்து என்கிட்ட இல்லைங்க அந்த பொருளை அவர்கிட்ட வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது அவரே வச்சிருப்பாரு இருந்தாலும் அந்த எதிர்கடையில வியாபாரம் நடக்கல அந்த சதவனுக்கும் வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தண்ணீர் அந்த பொருள் இருந்தால் கூட அது என்கிட்ட இல்லை அந்த எதிர்க்கடையில வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இதுதான் வந்து மஹபத் நேசம் என்பது அப்ப இந்த நேசம் இன்று காணாமல் போய்விட்டது எப்படியாவது அந்த கடை இல்லாமல் போவணும் அவனுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது நான் மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் நல்ல வியாபாரம் நடக்கும் இப்படியாக நினைக்கக்கூடிய சுயநலம் சுயநலம் மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம் எனவே கன்னியத்துக்குடி இஸ்லாமிய குழுவிலே சோர்களே எங்கு பார்த்தாலும் வன்மம் பொறாமை வஞ்சகம் இது மாதிரியான அப்படியே சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது பிள்ளைங்களுக்கு மத்தியில கூட வன்மம் அதிகமாக அதாவது போட்டி பொறாமை சண்டை இப்படி தான் வந்து பிள்ளைகள் வளர்கின்றார்கள் காரணம் என்ன ஊடகங்கள் பரப்பக்கூடிய செய்திகள்னா அதுதான் அவர்கள் படத்துல பார்க்கக்கூடாது ஊடகங்கள்ல பார்க்கக்கூடியது எல்லா காட்சிகளும் அதுதான் வன்மத்தை தூண்டக்கூடிய காட்சிகளை அவர்கள் பார்க்கின்றார்கள் அதே சூழ்நிலையிலே வெளியிலே வருகின்றார்கள் அப்படித்தான் வளர்கின்றார்கள் அப்போ ஒருவருத்தொருவர் அன்பை அன்பை வளர்க்கக்கூடிய காட்சிகளை அவர்கள் பார்ப்பதில்லை அது போன்ற செய்திகளை கேட்பதும் இல்லை அதனால் இன்று சின்ன பிள்ளைங்கள்லாம் கொலை செய்யக்கூடிய நிலைக்கு மாறிவிட்டார் சின்ன பிள்ளை பன்னெண்டு பதிமூணு வயசு ஒருத்தனை கொலை செய்கிறான் முஸ்லிம்தான் கொலை செய்து விடுகின்றான் இந்த அளவிற்கு இன்றைக்கு வன்மம் பரவி போய்விட்டது பிறர் மீது அன்பு இல்லை மகப்பத்து இல்லை அப்ப சின்ன பிள்ளைகள் கூட சிறுவர்கள் கூட என்று கொலை செய்யும் அளவுக்கு மாறி போய்விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு வன்மம் தான் காரணம் அவர்கள் காணக்கூடிய காட்சிகள் வாழக்கூடிய சூழ்நிலை பார்க்கக்கூடிய மனிதர்கள் இப்படியாக பார்க்கின்ற போது இதைத்தான் அவர்கள் பார்க்கின்றார்கள் எதை பார்க்கின்றார்களோ அதன்படி செயல்படுகிறார்கள் எனவே தெரிவித்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சோர்களே நாம் மகப்பத்தை வளர்க்க வேண்டும் அன்பை வளர்க்க வேண்டும் ஒருவருக்கொருவரு இடையே அன்பை வளர்க்க வேண்டும் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை வளர்க்கின்ற போது நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்ற போது இதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் ஒருவனை நீ விரும்ப வேண்டும் அம்மாவுக்காக விரும்பணும் நல்லாவுக்காக அவரை நேசிக்கணும் அதில் தான் வாழ்க்கை சிறப்படையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படியே சொல்லலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மனிதர்கள் மீது அன்பு காட்டாதவர்கள் மனிதர்களுக்கு யார் அன்பு காட்டவில்லையோ தலா அவர் மீது அன்பு காட்ட மாட்டார் மனிதர்கள் மீது நாம் கொண்டுகின்ற அந்த அன்பு அந்த அன்பை பார்த்து அல்லாவு தலா நம் மீது அன்பு செலுத்துகிறார் இப்ப நாம என்ன அவன் அவன் மீது எப்படி அன்பு செலுத்துகிறது எப்படிங்க செலுத்த முடியும் அன்பை எப்படிங்க வெளிப்படுத்த முடியும் அவன் ஏழையாக இருந்தால் ஏதாவது நம்ம கொடுத்து உதவுறோம்ல அதுதான் அன்பு அவன் ஆறு அவனுக்கு எல்லா காசு பணமும் இருக்குது ஆனால் சோகத்தில் இருக்கிறான் அந்த சோகத்தை நீக்கி நல்ல பல வார்த்தைகளை சொல்லி அவனுக்கு ஆறுதல் சொல்லி கேட்டுகிறோமே அதுதான் அவனுக்கு செய்யக்கூடிய உதவி அதுதான் அவன் மீது கொண்டுள்ள நம்முடைய அன்பிற்கான அடையாளம் அப்ப யாராருக்கு என்னென்ன தேவையோ அதை அறிந்து அதை செய்ய வேண்டும் ஒருவருக்கு பணம் தேவைப்படலாம் ஒருவருக்கு உதவி தேவைப்படலாம் ஒருவருக்கு வார்த்தைகள் நம்முடைய அன்பான வார்த்தைகள் தேவைப்படலாம் நம்முடைய பெற்றோருக்கு என்ன தேவை வயதான பெற்றோர்கள் அவங்களுக்கு என்ன தேவை அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உணவு அதை தாண்டி அவர்களிடம் சற்று நேரம் ஒரு மகம்பத்தா பேசணும் அதுதானே எதிரி பார்க்கிறாங்க அந்த மகப்பத்தை கூட இன்றைய பிள்ளைகள் கொடுக்க முடியல வேலை வேலைன்னு ஓடிடுறான் அல்லது மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு ஓடிடுறான் தன்னுடைய பெற்றோரை கவனிப்பதற்கோ அவரிடம் அதாவது நேரம் கொடுத்து அவர்களிடம் பேசுவதற்கோ மனம் விட்டு பேசுவதற்கு நேரம் இல்லை ஆக மகப்பத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய் கொண்டே இருக்கிறது என்பதை இன்றைய கணினி யுகத்திலே வாழுகின்ற நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எல்லாமே கம்ப்யூட்டர்களாக மாறிவிட்டார்கள் மகப்பத்து இல்லை எல்லாமே வந்து எந்திர மனிதர்களாக மாறிவிட்டார்கள் மகப்பத் இல்லை மகப்பத் குறைஞ்சு போச்சு எனவே கன்னியத்துக்குடி இஸ்லாமிக் பிரிவுகளில் நாம் எந்திரம் கிடையாது நாம் ஒரு நகமும் சதையுமாக இருக்கக்கூடிய அதாவது தசையாலும் ரத்தங்களாலும் நாம் படைக்கப்பட்டிருந்தோம் அந்த மகப்பத் நமக்கு மத்தியில் வேணும் அந்த மகப்பத்து தான் நம்மை உயிர்ப்போடு வாழ்வதற்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கும் எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சகோதரர்களே மக்கள் மீது நாம் அன்பு காட்டவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்காது அப்ப மக்கள் மீது யார் அன்பு காட்டவில்லையோ அல்லாஹ் அவர்கள் மீது அன்பு காட்ட மாட்டான் அப்ப மக்கள் மீது காட்டுகின்ற அன்பைத்தான் அல்லாஹு தலா விரும்புகிறான் நாம் பிற மனிதர்கள் மீது அன்பு காட்டி அவருக்கு தேவையானதை செய்கின்ற போது அல்லாஹு தலா நமக்கு தேவையானதை செய்கின்றான் நம் மீது புரிகின்றான் நம் மீது அவன் அகம்பத்துக் கொள்கின்றான் கனித்து குரிய இஸ்லாமிய پیرவர்களே சகோர்களே இன்னமும் அல்லாஹ் அல்லாவுடைய ரசூலும் பல்வேறு பலவேறு செய்திகளை சொல்கின்றார்கள் மஹபத் எப்படி இருக்க வேண்டும் ஒரு மனிதருக்கு மனிதர்களுக்கு மனிதர் ஈமான் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் எப்படி மஹபத் இருக்க வேண்டும் என்பதை ஒரு உதாரணத்தை சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள் அல் மூமினில் மூமினி கல்புன் யஷுத்து பன்ஹு பாலா ஒரு மூமின் இன்னர் மூமினுக்கு கட்டடத்தை போல அந்த கட்டடம் வந்து யசுக்கு பாம்பு பாவலாம் அதாவது சங்க செங்கல்கள் பல்வேறு செங்கல்கள் நிறைந்த நிறைந்த ஒரு கட்டிடம் அது ஒன்றோ ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிணைந்து தான் அந்த கட்டடத்தை உருவாக்கி இருக்கிறது அது தான் மூம்கள் அனைவரும் மூம்கள் அனைவரும் அந்த கட்டடத்தை போல அந்த கட்டிடத்தில் செங்கல்களை அகற்றிவிட்டால் எப்படி அந்த கட்டடம் கீழே விழுந்து விடுமோ அது போல அப்போ அந்த செங்கல்கள் எல்லாம் இணைந்து எவ்வாறு கட்டிடமாக இருக்கிறதோ அதுபோன்றுதான் இந்த மூமின்கள் ஒரே சமுதாயமாக இருக்க வேண்டும் ஒருவருக்கு ஒருவர் மகப்பத்தோடு இருக்க வேண்டும் என்பதை நபிசல்லா சொல்கள் கட்டிடத்தை ஒப்பிட்டு சொல்கின்றார் பல்வேறு செங்கல்கள் இணைந்து எவ்வாறு ஒற்றுமையாக ஒரு கட்டிடமாக இருக்கிறதோ அதுபோன்று நீங்கள் இருக்க வேண்டும் அது ஒன்றோடு ஒன்று பிணைந்து கொள்கிறது வலு சேர்க்கிறது ஒரு செங்கல் இன்னொரு செங்கல் அப்படி சேர்ந்து சேர்ந்து அது ஒரு கட்டிடமாக நிற்கிறது அது மூமின்கள் மூமீன்கள் இருக்க வேண்டும் என்று நபீஸ் இல்லாஸ் சொல்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார் ஆக அவனீத்துக்குடி இஸ்லாமிய பிரிவுகளின் சோர்களே இன்னும் சொல்கின்றார்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்வதிலும் மகப்பற்பு கொள்வதிலும் நேசிப்பதிலும் மூமின்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான மற்றொரு உதாரணம் சொல்கின்ற போது மகல் மூமினியில பி வதராஹு முஹிம் வதாத்து ஃபியின் மசலுல் ஜசத் ஒரு உடலை போல அவர்கள் இருக்க வேண்டும் ஒருவருக்கு ஒரு கொள்வதிலே ஒரு உடலை போல இருக்க வேண்டும் உடல் உடலிலே ஏதாவது ஒரு துன்பம் உடலில் ஒரு கண்ணுக்கு ஒரு கண்ணுக்கு துன்பம் ஒரு கண்ண தூசி வந்துருச்சு ஒரு கண் வந்து கஷ்டப்படுது அப்படின்னு சொன்னா மறு கண் தூங்காது அது மட்டுமல்ல உடல் முழுக்க ஏதாவது காய்ச்சல் ஏற்படும் அப்ப உடலில் ஒரு பாகத்திற்கு எங்காவது ஒரு காயம் ஏற்பட்டு விட்டால் கூட மனிதன் காய்ச்சல் ஏற்பட்டு விடு அந்த உடல் முழுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு விடுகிறது அவனுக்கு தூக்கம் போய்விடுகிறது அது போன்றுதான் மூமீன்கள் இருக்க வேண்டும் என்று நடிசல்லா அவர்கள் சொல்லி தருகின்றார்கள் ஒருவருக்கு ஒருவர் மகப்பத்தும் நேசம் கொள்வதிலே இவ்வாறு ஒரு உடலை போல இருக்க வேண்டும் அப்ப மூமீன்கள் யாரோ ஒருவனுக்கு நம்முடைய சமுதாயத்தில் நம்முடைய மகள் யாரோ ஒருவன் பாதிக்கப்படுகின்றான் யாரோ ஒருவன் சிரமப்படுகின்றான் அப்படின்னு சொன்னா அவனுடைய அந்த சிரமத்தை நீக்குவது மற்ற மூமின்களுடைய கடமை என்பதை நாம் உணர வேண்டும் எனவே கண்ணியத்துக்குரிய சாமி இப்படி பல்வேறு செய்திகளை சொல்லி நபிசல்லாஸ் அவர்கள் நமக்கு மகப்பத்தை போதிக்கின்றார்கள் ஒருவருக்கு ஒருவர் மகப்பத்தோடு அன்போடு பாசத்தோடு இருக்க வேண்டும் என்பதை நபிசல்லாஸ் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள் திருமறை குரானிலே அல்லாஹால சொல்லுகின்ற போது அல் மூமினூன வல் மூமினாத் வல் மூமினூன வல் மூமினாத்து பல்லஹும் அவலியாவ்பா மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் அவர்கள் ஒவ்வொருவரும் தமக்கிடையே நண்பர்களாக நண்பர்களாக இருப்பார்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்வர்களாக இருப்பார்கள் யமுனுன பில் மாஊ பின் ஹவுனாலி முன்கர் அவர்கள் நன்மை ஏவுவார்கள் தீமையை தடுப்பார்கள் வைஃமீனுன ஸலாஹு யூதுன ஸகா அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் ஜகாத்தை கொடுப்பார்கள் பண்புகளை மூமின்கள் நாமெல்லாம் ஆண்கள் பெண்கள் அனைவருமே ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தக்கூடிய மகப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார்கள் அதே போல அவர்கள் நன்மை ஏவுவார்கள் தீமையை தடுப்பார்கள் மூமின்கள் ஆகியனா நமக்கு இடையே ஒரு மோமின் ஒரு முஸ்லீம் தொழுகாம இருக்கிறான் அவனை பார்த்து அவன் எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி விடாம நீ தொழுகவா பள்ளியாசலுக்கு வாப்பா அல்லாவு தாலா அவனையே மன்னிச்சிடுவான் இது நாள் வரை செய்ய செய்த பாமங்கள் எல்லாம் மன்னிச்சிடுவான் வா வந்து தொழுதுட்டு பா மன்னிப்பு தேடு அப்படின்னு சொல்லி அவனை நல்வழிப்படுத்துவது நம்முடைய கடன் மூமின்களுடைய பண்பாக இருக்க வேண்டும் அப்ப அவனை பார்த்து நீ வா பல்லியாசலுக்கு வா என்று அழைத்து அவனை நன்மை நன்மையின் பக்கம் அழைத்து தீமையை விட்டு தடுப்பது மூமின்களுடைய கடன் மூமின்களுடைய பண்பு அதுதான் என்று அல்லாஹத்தாலா சொல்கின்றான் சக்கா அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் ஜக்காத்தை கொடுத்து வருவார்கள் அப்போ ஜக்காத்தை உரிய முறையிலே நாம் தொடுப்பது ஏழைகளுடைய நல்வாழ்வுக்காக நம்ம வந்து ஜக்காத்தை எதுக்காக கொடுக்குறோம் ஏழைகள் நல்லவிடமாக இருக்கணும் அப்ப ஏழைகள் மிகவும் சிரமத்திலே இருக்கின்றார்கள் அவங்களுடைய துன்பத்தை நீக்குவதற்காக வறுமையை தான் நாம் சக்காத்து கொடுக்கும் அப்ப முஹம்மின்ருடைய பண்பு இதுவெல்லாம் இதுவெல்லாம் முஹம்மின்ருடைய பண்பு என்று அல்லாஹ் تعالی சொல்லி காட்டுகிறார். எனிவே கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே நமக்கு இடையே அன்பு எவ்வாறு எவ்வாறு பரவும் அன்பை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு உத்தியை நபி ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி தருகின்றார் அதாவது லா தத்குலூன ஜன்னா ஹத்தா tupleen நீங்கள் ஈமான் கொள்கின்றவரை சொர்க்கத்திலே நுழைய முடியாது அப்படின்னு சொல்றாங்க ரெண்டாவது செய்தி வலா தூமினு ஹத்தா தஹாபு நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்காமல் நீங்கள் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது ஒருவருக்கொருவர் நேசம் இருக்காங்க ஒருவருக்கொருவர் நேசம் இல்லை என்றால் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது இப்பதான் செய்தி அவலா அதுக்கும் அலா ஷைதா பால் தூவு தகாபு நான் ஒரு செய்தியை சொல்லட்டுமா நீங்க அதை செய்தால் ஒருவர் வந்துடும் நீங்க அதை செய்தால் ஒருவர் மகப்பத்து வந்துடும் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாங்க உங்கள் மத்தியில் சலாமை பரப்புங்கள் அதாவது பார்க்கின்ற போது முஸ்லீம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அசலாம் அப்படின்னு சொல்லிடு பார்க்கும் போதெல்லாம் சலாம் பார்க்கும் போதெல்லாம் சலாம் சொல்கின்ற போது அதுதான் மகப்பத்தை வளர்ப்பதற்கான வழி அப்போ பார்க்கும்போது அவன் அவர் பாட்டுக்கு அவர் வேறு அவர் பாட்டுக்கு போகிறார் யார் இவர் யார் முஸ்லீம் அப்போ முஸ்லீமை பார்த்தோன்னே என்ன சொல்லணும் சலாம் சொல்லணும் அது இன்றைக்கு குறைந்து போச்சு அப்போ சலாம் சொல்வது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக சொல்லும் அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக சலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பேச தொடங்குவாங்க இப்படி வேணால் செய்வாங்க தவிர அவரோட பே எந்த பேச்சும் இல்லை பேச போகிறது இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் பாட்டுக்கு போயிடுவார் இப்படி அதாவது சலாம் என்பதற்கான நம்ம முக்கிய நோக்கத்தை நாம் விளங்காமல் இருக்கின்றோம் நமக்கு மத்தியில் ச மகப்பத்தை வளர்ப்பதற்கான ஒரு உத்தி தான் இந்த சலாம் எனவே இந்த சலாம் சொல்வதை நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும் யாரெல்லாம் முஸ்லீமோ எங்கெல்லாம் சந்திக்கின்றோமோ சந்திக்கின்ற போதெல்லாம் அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் இது நாளடைவில் நம அவருக்கும் நமக்கும் இடையே ஒரு மகப்பத்தை ஏற்படுத்தும் இந்த மகப்பத் இல்லாமல் நாம் ஈமான் கொண்டவர்கள் என்று சொல்வதற்கு தகுதி இல்லை நான் ஒரு முஸ்லீம் மூமின் அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி இல்லை பார்க்குறவர்களெல்லாம் சலாம் சொல்ல வேண்டும் இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் மகப்பத்திற்கான வழிமுறை இதுதான் கன்னியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களை நமக்கு மத்தியிலே இந்த மகப்பத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் வீட்டினுள் உள் போது நான் வீட்டிலே சலாம் சொல்லிவிட்டு நுழைகிறேன் வீட்டில் மனைவி இருப்பாங்க பிள்ளைகள் இருப்பாங்க அல்லது தாய் தந்தை இருப்பாங்க சலாம் சொல்லிவிட்டு உள்ளே நுழைய வேண்டும் இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க கடைபிடிக்கின்ற போது மகப்பத்து தானாகவே வந்து சேரும் கணித்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சவர்களே அல்லாஹு தலா சொல்வதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள் நமக்கும் அவருக்கும் இடையில் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை எந்த தேவையும் இல்லை ஆனால் அவரை நான் நேசிக்கிறேன் அவர் என்னை நேசிக்கிறார் ஒருவருக்கொருவர் இப்படி நேசிக்கின்ற போது அல்லாவுடைய மகப்பத் நமக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும் அதைத்தான் இங்கே சொல்கின்றார்கள் அல்லா சொல்வதாக அல்லா சொல்வதாக நபி சொல்லக்கூடிய செய்தியை ஜபர் அலி லா அவர்கள் தெரிவிக்கின்றார்கள் அதாவது எனக்காக எனக்காக ஒருவருக்கு ஒருவர் நேசித்து கொண்ட நேசித்து கொண்டவர்களுக்கு என்னுடைய மகப்பத் கடமையாகிவிட்டது அப்ப அவருக்கு நமக்கும் எந்த தொடர்பு இல்லை எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை ஆனா அவரை நாம் நேசிக்கின்றோ அவர் நம்மை நேசிக்கிறார் சொன்னால் இந்த மகப்பத்தை அல்லா தல விரும்புகிறார் ஒருவர் தான் மகப்பத்து கொண்ட நேசிக்கின்ற ஒருவரை சந்திக்க செல்கின்றார் தூரத்தில் இருக்கார் பக்கத்து ஊரில் இருக்கார் பக்கத்து மகல்லாவில் இருக்கலாம் அவரை சந்திக்க போகின்றார் அப்படி சந்திக்கின்ற போது சந்திக்கின்ற போது அவருடைய நோக்கம் என்ன கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் எதுவுமே கிடையாது அவற்றை ஏதாவது இவர் கொடுத்து வச்சிருக்கிறாரா சொத்து அதை வாங்கப் போறாரா எதுவுமே கிடையாது அப்படி என்றால் இந்த சந்திப்பு இருக்கின்றதே இதற்கு மிகப்பெரிய நன்மை உண்டு இப்படி சந்திக்கக்கூடியவர்களை அல்லாவுக்காக நேசிக்கக்கூடியவர்களை அல்லாஹு தலா நேசிக்கின்றான் இது குறித்த ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டு முஸ்லீம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறார் ஒருவர் செல்கின்றார் தன்னுடைய சகோதரரை சந்திப்பதற்காக அங்கே ஒரு மலக்கு நின்று கொண்டு கேட்கின்றார் எதற்காக செல்கின்றார் எதற்காக நீங்கள் செல்கின்றீர்கள் இன்ன சகோதரரை சந்திக்கப் போகின்றேன் அவருக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கிறதா வேறு ஏதாவது நோக்கம் இருக்கிறதா என்று கேட்கின்ற போது இல்லை அல்லாக்கான அவர் நேசிக்கிறேன் அதனால் பார்க்கப்போம் அப்போது தான் அந்த மலக்கு சொல்கின்றார் ப இன்னி ரசூலுல்லா நான் உன் உன்னிடம் அனுப்பப்பட்டால் தூதர் அல்லாஹுடைய தூதர் நீ அண்ணல்லா கதை அஹப்பக்க தமா அஹபத் தகு நீ அல்லாஹ்க்காக அவரை நேசித்ததைப் போல் அல்லாஹ் உன்னை நேசிக்கின்றான் என்று அந்த மலக்கு சொல்வதாக நெபிசலில்லா அவர்கள் நமக்கு இந்த செய்தியை தெரிவிக்கின்றார் அவர் நாம் ஒருவரை சந்திக்கின்ற போது மகப்பத்தோடு சந்திக்கின்ற போது அந்த மகப்பத்திற்கான நற்கூலி என்ன அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான் அல்லாவுடைய நேசிமே நமக்கு கிடைத்து விட்டான் அதை விட வேறொன்று தேவையில்லை இஸ்லாம் பிரிவுகளே நாம் ஒருவருக்கு ஒருவர் தொடங்கணும் நம்முடைய பிள்ளைகள் மீது மகப்பத் தாய் மீது தந்தை மீது மகப்பத் மனைவி மீது மகப்பத் வேலைக்காரர்கள் மீது மகப்பத் இப்படி எல்லார் மீது மகப்பத் இப்படி நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற போது எல்லாம் நம்மை நேசிக்கின்றார் இந்த அன்புக்கு தான் பஞ்சம் என்று இந்த அன்பு இந்த அன்பு அன்பு இல்லாதனால மகப்பில்லாதனால எல்லாருமே வன்மமாக மாறிவிட்டார்கள் கோபம் எல்லா அதிகமான கோபம் அதிகமான சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீண்டகால பிரச்சனைகள் இப்படியாக மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றனர் எனவே நம்மால் இயன்ற அளவிற்கு மகப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும் இந்த மகப்பத்தை தான் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நமக்கு போதிக்கின்றார்கள் அதைத்தான் அவர்கள் விரும்புகின்றார்கள் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் செய்கின்றார் வளர்காடுகிறார் போது அல்லாஹலாவிற்கு ரஹமத் செய்வானாக என்று நபிசில்லாஸ் அவர்கள் துவா செய்கின்றார் ஒருவர் கொடுக்கல் வாங்கல் செய்கின்றார் ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுங்க பாய் சரி பரவாயில்ல எடுத்துக்கணும் அப்படின்றார் அப்ப இது மாதிரி நளினமான போக்கை கடைபிடிக்கின்றார் ஒரு பத்து ரூபாய் கம்மியா நான் பிறகு தர்றேன் அப்படின்னு சரி இப்போ பரவாயில்ல எடுத்துக்கோங்க அப்படிங்கிறார் அப்ப இது மாதிரியான நளினமான போக்கை கடைபிடிக்கின்ற போது அவருக்கு எல்லாம் தலா இறக்கம் காட்டுகிறோம் அவருடைய வியாபாரத்தில் எல்லாம் பறக்க செய்யணும் அப்ப நம்முடைய போக்கு நளினமான போக்காக இருக்க வேண்டும் மகப்பத்தை வெளிப்படுத்துகின்ற போக்காக இருக்க வேண்டும் அப்படியான அந்த மகப்பத்தை தான் அல்லஹத்த விரும்புகின்றான் எனவே நமக்கு மத்தியிலே நான் வாழுகின்ற காலகட்டத்திலே ஒருவருக்கு ஒரு அன்போடு மகப்பத்தோடு வாழ்வதற்கு அல்லஹ தலா நம் அனைவருக்கும் செய்வானாக நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு வெளிப்படுத்துவதற்கான மிக முக்கியமான அடையாளமாக நபீஸ் அவர்கள் காட்டியுள்ள அந்த சலாமை நமக்கு மத்தியிலே பரப்புவதற்கு அல்லவா தலா தௌஃபிவான